ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நம்மளுடைய ஃபஸ்ட்டு வீடியோ. அதாவது வந்து optionbuying, ஓகேங்களா? ஆப்ஷன் பையிங்க்கு வர்றவங்க, ஸோ இந்த optiontrading பண்ணணும் அப்படின்னு வர்றவங்க வந்து என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்றைக்கி ஒரு பேசிக்கான வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ண போகிறோம். அதாவது என்னென்னா, optionbuying அப்படின்னு வரும் பொழுது, ஸோ யாரோ ஒருத்தங்க வந்து நீங்கள் வந்து இதை எப்படி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து ஏதோ ஒரு யூடியூப் சேனலில் வந்து நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்கன்னா இதை வந்து பார்த்துருப்பீங்க. அவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, ஒரு ஒரு சேனலில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவங்களுடைய ஒரு பிஎன்எல் அக்கௌண்ட்டை வந்து ஷோ பண்ணியிருப்பாங்க. நான் இவ்வளோ ப்ராஃபிட்ஸ் பண்ணிட்டேன், இவ்வளோ லேக்ஸில் ப்ராஃபிட்ஸ் பண்ணேன். ஸோ இந்த மாதிரிலாம் வந்து நீங்கள் வந்து ஒரு சேனலில் நிறைய யூடியூப் சேனல் மூலம் அந்த optionbuying பற்றி தெரிஞ்சு ஒன்று உள்ளே வருவீங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது வந்து இதை பண்ணுவாங்க. ஒரு ஃப்ரெண்ட்ஸோ அல்லது ரிலேட்டிவோ என்ன பண்ணுவாங்கன்னா இந்த விஷயத்த வந்து அவங்க பண்ணுவாங்க. ஸோ இதை பேஸ் பண்ணியும் நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்கன்னா ஆப்ஷன் ட்ரேடிங்குள்ளே நீங்கள் வந்திருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு விஷயம், ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு ட்ரேடர் அப்படிங்கிறவங்க மார்க்கெட்டுக்கு வருவீங்க. வரும்பொழுதே என்ன அப்படின்னா, ஸோ ஆப்ஷன் பையிங்குள்ளே தான் வருவீங்க, ஓகேங்களா? ஏன் அப்படின்னா, ஸோ இதில் வந்து கேபிட்டல் அப்படிங்கிறது பார்க்கும்பொழுது ரொம்பவே கம்மியான ஒரு விஷயம். கேபிட்டல் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்மாலாக இருக்கும். ஸோ இதை பேஸ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்மால் கேபிட்டல் வச்சு நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு ஃபைவ் தௌசண்ட் டென் தௌசண்டை வச்சு நம்ம டபுள் பண்ணலாம், ட்ரிபிள் பண்ணலாம். ஸோ கொஞ்ச நாள்லேயே வந்து நல்ல ஒரு ப்ராஃபிட்டை மேக் பண்ணிவிட்டு ஸோ அப்படியே வந்து நம்ம லேக்ஸ் கணக்கில் ஏர்ன் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் என்ன பண்ணிடுவீங்கன்னா மார்க்கெட்டுக்குள்ளே வந்துடுவீங்க. இதுவே வந்து optiontrading அப்படின்னு பார்க்கும் பொழுது ரெண்டு டைப்பில் இருக்குது. எப்படி வந்து பையிங் இருக்கோ ஸோ அதே மாதிரி வந்து ஆப்ஷன் செல்லிங்கும் இருக்குது. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் இப்போ தான் பிகினிங் ஸ்டேஜில் இருக்கும். அதாவது வந்து share market அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குன்னா, ஸோ அந்த ஷேர் மார்க்கெட்டில் வந்து ஸோ நீங்கள் என்ன பண்ணிருக்கீங்கன்னா, ஸோ அதோட தெருவாசல் கதவுக்கு இப்போ தான் வந்து ஓப்பன் பண்ணுறீங்க. ஸோ ஆல்ரெடி இப்போ தான் ஓப்பன் பண்ணி கதவுக்கு பக்கத்தில் இப்போ தான் உள்ளே வந்து என்டர் ஆகியிருக்கீங்க, அல்லது இனிமேல் தான் வர போகிறீங்க, ஓப்பன் பண்ண போகிறீங்க அப்படின்னா, ஸோ அந்த மாதிரி ஒரு பிகினருக்கானது தான். ஸோ இது இருக்கு, உள்ளே இருக்கக்கூடிய அந்த மாயாஜாலங்கள்லாம் நிறைய இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்கள் கடந்து வந்தால் தான் நீங்கள் இந்த பக்கம் பின்புறம் உள்ள அந்த வாசல் வழியாக நீங்கள் வெளியில் போகலாம், ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து இந்த இப்போ தான் நீங்கள் என்டர் ஆக வரீங்க அல்லது இப்போ தான் வந்திருக்கீங்க அப்படிங்கிறவங்களுக்கான ரொம்ப பிகினருக்கான ரொம்ப பேசிக்கான ஒரு வீடியோ தான் இது. ஸோ அதை தான் நம்ம இங்கே வந்து பார்க்குறோம்.
ஓகேங்களா? ஸோ இப்போ நீங்கள் வந்து ஆப்ஷன் ட்ரேடிங்குள்ளே, குறிப்பாக ஆப்ஷன் பையிங்குள்ளே வரணும்னு நினைப்பீங்க. ஸோ வரும்பொழுது இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ஷன் அப்படின்னு வரும்பொழுதே ரெண்டு விதத்தில் இருக்குது. ஒன்று செல்லிங் பண்ணலாம், இன்னொன்று பையராக இருக்கலாம், இன்னொன்று செல் செல்லராக இருக்கலாம். செல்லிங் அப்படின்னு வந்தோம்னா, ஸோ செல்லிங்கில் வந்து நமக்கு வந்து அவங்களுக்கு ஆப்ஷன் மார்க்கெட்டிங் அப்படிங்கும் பொழுதே, option trading அப்படிங்கும் பொழுதே இது வந்து ஒரு செல்லருக்கான மார்க்கெட் தான். ஸோ அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, மார்க்கெட் வந்து மேலே போகும்போதும் அவங்க ப்ராஃபிட் பண்ணுவாங்க. ஸோ கீழே வரும்பொழுதும் ப்ராஃபிட் பண்ணுவாங்க. மார்க்கெட் ஒரு சின்ன ரேஞ்சிலே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அதுலேயும் அவங்க ப்ராஃபிட் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அந்த வின்னிங் ப்ராபபிலிட்டி அப்படிங்கிறது வந்து அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஷேர் மார்க்கெட்டுனாலுமே ஜென்ரலாகவே என்ன பண்ணுவாங்க, படித்தவங்க, படிக்காதவங்க, share market பற்றின நாலேஜ் இருக்கிறவங்க, இல்லாதவங்க எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா கொஞ்சம் பயப்படுவாங்க, ரிஸ்க் அதிகம் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதில் வந்து ரிஸ்க் அதிகம் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அப்படி இருக்கும் பொழுது ஸோ நீங்கள் வந்து ஒரு பையராக உள்ளே வரீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறதுலே ரிஸ்க் அதிகமான ஃபீல்டு இதுதான். ஸோ ப்ராஃபிட்ஸ் வந்து நிறைய பேர் காட்டுறாங்க, அவங்களுடைய பிஎன்எல் அக்கௌண்ட்டை ஷோ பண்ணுறாங்கங்கிறத பார்த்துட்டு மட்டுமே வெறுமனே மார்க்கெட்டுக்கு வந்தீங்க அப்படின்னா உங்களால் வந்து அந்த அளவுக்கு ப்ராஃபிட்ஸ்லாம் மேக் பண்ண முடியாது. ஓகேங்களா? ஸோ அப்போ மார்க்கெட்டுக்கு ஆப்ஷன் பையராக நான் வரக்கூடாதா பண்ணக்கூடாதான்னா கண்டிப்பாக பண்ணலாம். ஸோ அதுக்கு ஒரு சில points எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா செல்லருக்கு எந்த பக்கம் போனாலும் ப்ராஃபிட் தான். ஸோ ரொம்ப அவங்களுக்கு அகெயின்ஸ்டாக போனாலும் அவங்க வந்து செல் பண்ணுறதுக்கு நிறைய லேக்ஸ் கணக்கில் அமௌண்ட்டு தேவைப்படும் ஒரு லாட்டை. ஸோ அப்போ லேக்ஸ் கணக்கில் செலவு பண்ணி பண்ணுறவங்க ஸோ அதுக்கான ஒரு ஸ்டாப் லாஸ்லாம் எப்படி பண்ணணும், ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்லாம் ஃபாலோ பண்ணி தான் பண்ணுவாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் இதில் என்ன பண்ணுவாங்கன்னா கேர்ஃபுல்லாக இருப்பாங்க. பையர் பொறுத்த வரைக்கும் ஒரு லாட்டை நம்ம ட்ரேட் பண்ணணும் அப்படின்னா ஸோ அவங்களுக்கு வந்து ரொம்ப கம்மியான அமௌண்ட்டு டென் கேக்குள்ளே வச்சும் அவங்க அமௌண்ட்டு ஒரு லாட்டு ட்ரேட் பண்ணலாம், டுவெண்ட்டி கே இருந்தாலும் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு ஃபைவ் தௌசண்டோ டென் தௌசண்டோ ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்டோ இந்த மாதிரி சின்ன சின்ன அமௌண்ட்டை எடுத்துகிட்டு வந்து ட்ரேட் பண்ணலாம்ங்கிறனால நிறைய பேர் இதில் வந்து ஈஸியாக அந்த அமௌண்ட்டை கலெக்ட் பண்ணிக்கிட்டு மார்க்கெட்டுக்கு வந்துட முடியும். ஓகேங்களா? ஸோ அப்போ நிறைய பையர்ஸ் வந்து உள்ளே வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இவங்களுக்கு எந்த பக்கம் போனாலும் ஒரு செல்லருக்கு வந்து ப்ராஃபிட் வர்றதுனால அவங்களுக்கு அந்த அளவுக்கு நாலேஜ் தேவையில்லை. பட் பையருக்கு ஒரே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் இருக்குது. அது என்னன்னா, மார்க்கெட் வந்து பை ஆக போகுது அப்படின்னு சொல்லி அவங்க பை பண்ணுறாங்கன்னா ஸோ மார்க்கெட் வந்து மேல் நோக்கி போனால் மட்டும்தான் அவங்களுக்கு ப்ராஃபிட். ஓகேங்களா?
option trading பொறுத்த வரைக்கும். ஸோ ஒரு வேளை மார்க்கெட் வந்து ஒரு ரேஞ்சிலே இருக்குது, ஸோ அப்புறமா கொஞ்சம் நேரம் கழித்து மேலே போகும், அப்போ நமக்கு ப்ராஃபிட் கிடைக்கும்னா இதுவுமே வந்து அவங்களுக்கு ரிஸ்க்கு தான். ரொம்ப நேரம் கழித்து நடந்தாலும் அதுவுமே ரிஸ்க்கு தான். ஏன்னா மார்க்கெட்டில் ஆப்ஷன் பொறுத்த வரைக்கும் டைம் வேல்யூ அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால இதுவுமே அவங்களுக்கு ரிஸ்க்கான ஒரு விஷயந்தான். இன்னொன்று, மார்க்கெட் அவங்களுக்கு அகெயின்ஸ்டாக போனால் சொல்லவே வேணாம், இதெல்லாம் வந்து ரிஸ்க் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஸோ இந்த ஒரே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியில் மட்டும்தான் பையர் வந்து ட்ரேட் பண்ணணுங்கிறனால ஸோ அவங்க கரெக்டாக அந்த டைரக்ஷனை என்ன பண்ணணும் அப்படின்னா ப்ரிடிக்ட் பண்ணி கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கிட்டு கரெக்டான ஒரு இடத்துல என்ட்ரி போடுறது அப்படிங்கிறது முக்கியம். ஸோ இதுக்கு பையருக்கு நிறைய நாலேஜ் அப்படிங்கிறது வேணும். ஓகேங்களா? செல்லரை கம்பேர் பண்ணும் பொழுது ஸோ அவங்களுக்கு நிறைய நாலேஜ் தேவைப்படும். எடுத்த எடுப்புலேயே என்ன பண்ண முடியாதுன்னா ஒரு பையர் வந்து ப்ராஃபிட்டபுளாக இருக்க முடியாது. ஸோ ஜஸ்ட் ஒரு ரெண்டு நாள் அவங்க ட்ரேட் பண்ணியிருப்பாங்க, எப்படி வந்ததுனே தெரியாத ஒரு ப்ராஃபிட் வந்து அவங்களுக்கு வந்திருக்கும். அதுக்கப்புறம் நிறைய கேபிட்டலை கொண்டு வந்து மார்க்கெட்டில் போடுவாங்க. பட் என்ன ஆகிடும்னா மார்க்கெட் எல்லாம் ஆல்ரெடி ச ஏர்ன் பண்ண ப்ராஃபிட்டையும் சேர்த்து பிடுங்கிட்டு போயிடும். ஓகேங்களா? ஸோ அப்போ மார்க்கெட்டு நீங்கள் இப்போ தான் பிகினராக உள்ளே வரீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா ஓரளவுக்கு வந்து ஒரு சில இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸை தெரிஞ்சுக்கிட்டு ட்ரேட் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். இப்போ ஒரு ஆப்ஷன் பையராக உள்ளே வர்றவங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது ஸோ என்ன மாதிரியான அவங்க வந்து ப்ரிப்பேர்டாக வரலாம் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாலேஜ். நாலேஜ் பொறுத்த வரைக்கும் ஸோ வந்து ஒரு ஷேர் மார்க்கெட்டுக்கு உள்ளே வரீங்க, ஒரு ஆப்ஷன் ட்ரேடிங்னா என்ன, ஓகேங்களா? ஸோ அவங்க வந்து ஒரு சில பேசிக்கான நாலேஜாவது அதை பற்றி தெரிஞ்சுக்கணும். ஒரு ஆப்ஷன் ட்ரேடிங்னா என்ன, அதோடைய கான்செப்ட் எப்படி இருக்கும், ஸோ அந்த ஆப்ஷன் ட்ரேடிங்கில் பையிங் எப்படி, செல்லிங் எப்படி இருக்கும், ஸோ கால் ஆப்ஷன் சொல்கிறாங்க, புட் ஆப்ஷன் சொல்கிறாங்க, மேலே போனால் எப்படி பை பண்ணுறது, கீழே போனால் எதை பை பண்ணணும், இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும். share market அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய கடல். அதில் உள்ள எல்லா விஷயங்களையும் நம்ம தெரிஞ்சுக்கலனாலும் நம்ம வந்து அதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுட்டு ஸோ அதுக்கு ரிலேட்டடான ஒரு சில நாலேஜை வந்து நம்ம கொஞ்சம் கெயின் பண்ணிக்கணும். இந்த கெயின் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் வந்து ஒன்றுமே தெரியாத மார்க்கெட்டில் வந்து நீங்கள் ஒரு டுவெண்ட்டி கே எடுத்துகிட்டு வரீங்க, ஒரு டென் கே எடுத்துகிட்டு வரீங்க, ஒரு ஃபிஃப்டி கே எடுத்துகிட்டு வரீங்கன்னா ஸோ அதை வந்து மார்க்கெட்டில் வந்து போட்டு ஃபஸ்ட்டு ஒரு சின்ன ப்ராஃபிட்டை பார்த்துட்டு ஒரு ஆசையில் நிறைய அமௌண்ட்டை போட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு லாஸ் பண்ணி ஒரு ப்ரெஷரை க்ரியேட் பண்ணிக்கிறத விட உங்களுடைய ஒரு share market ஃபீல்டில் நான் வந்து இருக்க போகிறேன், ஸோ அதில் வந்து சஸ்டெயின் பண்ணணும், சின்சியராக பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது ஒரு ஃபஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டாக நீங்கள் லேர்ன் பண்ணிக்கிறதுக்கு ஒரு சின்ன அமௌண்ட் பே பண்ணி லேர்ன் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது பெஸ்ட்டு அப்படிங்க அப்படின்னு சொல்கிறேன். ஏன் அப்படின்னா உங்களுக்கு அதாவது வந்து ஒரு தௌசண்டோ டூ தௌசண்ட் ருபீஸில் ஸ்டார்ட் பண்ணி ten thousand twenty thousand lakhs கணக்குலலாம் வந்து சொல்லி தராங்க. ஸோ உங்கள் கெப்பாசிட்டிக்கு என்ன முடியுமோ ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணிக்கணுன்னா பே பண்ணி ஒரு சின்ன investment மாதிரி உங்களுடைய ஃபஸ்ட்டு investment ஒரு நாலேஜை கெயின் பண்ணுறதுக்காக நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறதுல வந்து எந்த தவறும் இல்லை. ஸோ அந்த மாதிரி வந்து உங்களுடைய ஃபஸ்ட்டு வந்து நாலேஜை கெயின் பண்ணுங்கள். அதுவும் என்னால் முடியாது அப்படின்னா நீங்கள் வந்து ஃப்ரீயாக கிடைக்கக்கூடிய மெட்டீரியல்ஸ்லையாவது என்ன பண்ணணும் அப்படின்னா நெட்டில் சர்ச் பண்ணி நீங்கள் லேர்ன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு என்னென்னா அதை வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ நான் வந்து ஒரு இடத்துல போய் ப்ராப்பராக கற்றுக்கிட்டு வந்துட்டேன். நான் வந்து ஒரு கிளாஸ் போனேன், ஸோ கிளாஸ் போய் optiontrading பற்றி நான் கற்றுருக்கேன் அப்படின்னா இப்போ வந்து எடுத்த எடுப்புலேயே வந்து மார்க்கெட்டில் போய் நீங்கள் ட்ரேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ராஃபிட் வந்துடுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் என்ன நான் வந்து லேர்ன் பண்ணிட்டு வரீங்களோ ஸோ வர்ற விஷயத்தை வந்து மார்க்கெட்டில் கற்றுக்கிட்டதை ப்ராக்டிஸ் பண்ணணும். நீங்கள் வந்து ஒரு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வரைய கற்றுருக்கீங்க அப்படின்னா ஸோ அது எப்படி வந்து நம்ம வரையிறது, நிறைய இடத்துல வந்து வரைஞ்சி மார்க்கெட் வந்து எப்படி ரியாக்ட் பண்ணுது, ஸோ ஒரு ரெசிஸ்டன்ஸ் கிட்ட வந்ததுன்னா எப்படி வந்து ரிவர்ஸ் ஆகுது, ஸோ அப்போ வந்து ஒரு கேண்டிலை படிக்கிறீங்கன்னா அந்த கேண்டில் எப்படி வந்து அந்த இடத்துல வந்து ப்ளே பண்ணுது, ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்து கற்றுக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்து சொல்லி தராங்க அப்படின்னா அது எத் எத்தனை டைம் ஒரு டென் டேஸை நீங்கள் எடுத்திருக்கீங்க அப்படின்னா ஸோ அந்த டென் டேஸில் அது எப்படி ஒர்க் ஆகிருக்கு, ஒவ்வொரு சார்ட்டாக டென் டேஸுடைய சார்ட்டை எடுத்து ஸோ ஒவ்வொரு நாளும் எப்படி இருக்குது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ப்ராக்டிஸ் பண்ணணும். லைவ் மார்க்கெட்டில் அது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு நீங்கள் வாட்ச் பண்ணி ஸோ அந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். இதை இப்படியெல்லாம் பண்ணும் பொழுது உங்களுக்குன்னு ஒரு ஓன் ஸ்ட்ராட்டஜி வந்து க்ரியேட் ஆகும், ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ அந்த அதுக்கப்புறம் லைவ் மார்க்கெட்டில் வந்து இந்த ஸ்ட்ராட்டஜி வந்து எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத நீங்கள் தொடர்ந்து வாட்ச் பண்ணணும். வாட்ச் பண்ணதுக்கு பிறகு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் ட்ரேட் பண்ணும் பொழுது எல்லாத்துலேயும் ட்ரேட் பண்ணக்கூடாது. அதாவது வந்து நான் வந்து இன்றைக்கி வந்து ஸ்டாக்கில் வந்து இருக்கக்கூடிய ஆப்ஷனில் ட்ரேட் பண்ணேன், நாளைக்கு வந்து index இல் ட்ரேட் பண்ணுறேன், index இல் வந்து ஒரு நாள் நான் nifty யில் பண்ணுவேன், ஒரு நாள் நான் வந்து பேங்க் nifty யில் பண்ணுறேன், ஸோ அதில் ப்ராஃபிட் வரல, நான் வந்து ஒரு நாள் ஸ்டாக்கில் போய் intraday பண்ணுறேன், இந்த மாதிரி வந்து என்ன பண்ணக்கூடாதுன்னா சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது. ஸோ வந்து நீங்கள் வந்து ஒரு ஸ்டாக்கை வந்து ஒரு nifty இருக்குன்னா நீங்கள் தொடர்ந்து அதிலே பண்ணால் தான் ஒரு நாள் உங்களுக்கு லாஸ் வந்தாலும் ஸோ அதோடைய ஒரு கேரக்டர் எப்படி அப்படிங்கிறத உங்களால் புரிஞ்சிக்க முடியும். தொடர்ந்து ஒரு டென் டேஸ் நீங்கள் அதில் பண்ணும் பொழுது தான் ஒவ்வொரு நாளும் என்ன நடக்குது. ஸோ ஒரு nifty அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா அது வந்து ஒரு நாளைக்கு எவ்வளோ மூமெண்ட் கொடுக்கும், எவ்வளோ மேலே போகும், எவ்வளோ கீழே வரும், இந்த மாதிரியான டீட்டெயில்ஸ்லாம் உங்களால் புரிஞ்சிக்க முடியும். ஸோ அதனால் வந்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு பர்டிகுலர் ஸ்டாக்கை வந்து நீங்கள் வந்து ப்ரிப்பேர் வந்து செலக்ட் பண்ணி வச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா கேபிட்டல். நீங்கள் வந்து பெரிய லேக்ஸ் கணக்கில் வந்து உங்கள்கிட்ட கேபிட்டல் இருக்கலாம், உங்களுக்கு வந்து க்ரோர் கணக்குலேயும் நீங்கள் வச்சுருக்கலாம். ஸோ மார்க்கெட்டுக்கு ஃபஸ்ட்டு வரும்போது அல்லது ஒரு உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அமௌண்ட் வந்து ரொம்ப கம்மியாக என்கிட்ட வந்து ஒரு டுவெண்ட்டி கே தான் இருக்குது அப்படிங்கிறவங்க கூட ஒரு பிகினர் வந்திருக்கலாம். நீங்கள் வந்து ஒரு பிகினிங் ஸ்டேஜில் வரும்பொழுது நீங்கள் ஒரு நாலேஜை கெயின் பண்ணி அதை ப்ராக்டிஸ் பண்ணி இப்போ தான் ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்து பில்டு பண்ணி வச்சுருப்பீங்க. ஸோ நம்ம வந்து ஒரு nifty யில் ட்ரேட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருப்பீங்க. ஸோ எடுத்த உடனே உங்கள்கிட்ட இருக்கிற மொத்த கேபிட்டலையும் கொண்டு வந்து மார்க்கெட்டில் என்ன பண்ணக்கூடாதுன்னா இறக்கிடக்கூடாது. நீங்கள் உங்கள்கிட்ட வந்து ஒரு டூ லேக்ஸ் கேபிட்டல் இருக்குது அப்படின்னா இந்த டூ லேக்ஸ் வந்து உங்களுடைய சேவிங்ஸ் அமௌண்ட்டாக இருக்கணும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து கேபிட்டலில் முக்கியமானது இந்த அமௌண்ட் வந்து உங்களுடைய ஓன் அமௌண்ட்டாக உங்களுடைய சேவிங்ஸாக இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. அந்த அமௌண்ட்டை எல்லாமே மார்க்கெட்டுக்கு எடுத்துகிட்டு வராமல் ஃபஸ்ட்டு வந்து மினிமமாக எவ்வளோ தேவைப்படும், ஒரே ஒரு லாட்டை பை பண்ணுறதுக்கு நமக்கு எவ்வளோ தேவைப்படும் அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு டுவெண்ட்டி கே இருந்தால் nifty யில் நம்ம ட்ரேட் பண்ணலாம். ஒரு லாட்டை வீக் ஃபுல்லாகவுமே ட்ரேட் பண்ண ஒரு லாட் ட்ரேட் பண்ண ஒரு டுவெண்ட்டி கே தேவைப்படுது, அல்லது வந்து ஒரு டென் கே தேவைப்படுதுன்னா ஸோ அந்த ஒரு லாட் வாங்குறதுக்கான அமௌண்ட்டை மட்டும் எடுத்துகிட்டு வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணணுன்னா ஒரு இரு டுவெண்ட்டி கேவை வச்சு நீங்கள் ட்ரேட் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணணும். ஸோ நீங்கள் எதுக்கு தயாராக இருக்கணும்னா இந்த நீங்கள் எடுத்துகிட்டு வந்து ப்ராக்டிஸ் பண்ணக்கூடிய அமௌண்ட் வந்து உங்களுக்கு ஜீரோ ஆனாலுமே அது வந்து உங்களுடைய லைஃப்பை வந்து அஃபெக்ட் பண்ணாத அளவுக்கு இருக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு அதே மாதிரி ஃபஸ்ட்டு நீங்கள் எடுத்துகிட்டு வரக்கூடிய கேபிட்டல் அப்படிங்கிறது வந்து நீங்கள் லாபம் சம்பாதிக்கிறதுக்காக எடுத்துகிட்டு வர்றதா நினைக்கக்கூடாது, ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக எடுத்துகிட்டு வரோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் நீங்கள் வரணும். ஓகேங்களா? ஸோ அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து நிறைய கேபிட்டல் வச்சுருந்தாலும் நீங்கள் எது வரைக்கும் உங்களுடைய கேபிட்டல் வந்து சிம்பிளாக வச்சுக்கணும், ஒரே ஒரு லாட்டு தான் ட்ரேட் பண்ணணுன்னா நீங்கள் ஒரு டுவெண்ட்டி கேவை வச்சு ஃபஸ்ட்டு ட்ரேட் பண்ணி ஒரு லாஸ் பண்ணிடுவீங்க. ஸோ அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக வந்து உங்கள் கேபிட்டல் எடுத்துகிட்டு வர கேபிட்டலை டுவெண்ட்டி கே பண்ணுவீங்க. உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி படி நீங்கள் வந்து ப்ராப்பராக ட்ரேட் எடுக்கும் பொழுது அந்த டுவெண்ட்டி கேவை வச்சு என்னால் வந்து கன்சிஸ்டண்ட்டாக நான் ஒரு த்ரீ மந்த்ஸ் வந்து ட்ரேட் பண்ணுறேன், எனக்கு வந்து எவ்வளோ அமௌண்ட் வருதுன்னா என்னால் வந்து ஒரு த்ரீ கே வந்து பண்ண முடியுது மந்த்லி மந்த்லி. ஸோ என்னால் வந்து ஒரு ஃபைவ் கே வந்து மந்த்லி மந்த்லி பண்ண முடியுது, எனக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ட் வந்து இப்போ கிடச்சிருக்கு. ஸோ அப்படின்னு நீங்கள் வர்ற வரைக்கும் ஒரு ஒரு லாட் மட்டும் ட்ரேட் பண்ணிவிட்டு ஸோ உங்களுக்கு வந்து ஒரு மார்க்கெட்டை பற்றின ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிருக்கும். ப்ளஸ் இந்த த்ரீ கே அப்படிங்கிறது வந்து என்னால் வந்து பண்ண முடியுது, கன்சிஸ்டண்ட்டாக பண்ண முடியுது. டுவெண்ட்டி கே வச்சுருந்தாலுமே ஒரு சின்ன அமௌண்ட்டாக இருந்தாலுமே டுவெண்ட்டி கேவை வச்சு மந்த்லி என்னால் ஒரு டூ கே நான் எடுக்கிறேன், எல்லா மந்த்தும் எடுக்கிறேன், த்ரீ மந்த்ஸாக பண்ணுறேன், அதை எடுக்கிறேன், எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்தது அப்படிங்கிற பட்சத்தில் நெக்ஸ்ட்டு வந்து ஒரு டீசெண்டான கேபிட்டல் எடுத்துகிட்டு வந்து ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நெக்ஸ்ட் வந்து ஒரு டூ லாட்டோ த்ரீ லாட்ஸோ இன்க்ரீஸ் பண்ணி ஸோ சின்ன சின்னதாக வந்து நீங்கள் கொண்டு வரணும். அதுக்கப்புறமேல ஒரு ஃபைவ் லாட்ஸ், இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் வந்து கேபிட்டலை வந்து இன் அந்த லாட்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டு வரணும். ஸோ அப்போ தான் வந்து நீங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்னா ஒரு லேர்ன் பண்ணிவிட்டு ப்ராஃபிட்டபுளாகவும் உங்களுடைய இதை கொண்டு போக முடியும். எடுத்த உடனே வந்து எனக்கு நான் வந்து ஒரு கிளாஸ் போயிட்டேன், படிச்சிட்டேன், நான் வந்து எனக்கு வந்து இது எல்லாமே தெரியும் அப்படின்னு நீங்கள் மார்க்கெட்டில் கொண்டு வந்து கேபிட்டல் ஃபுல்லாகவுமே எடுத்துகிட்டு வந்து ப்ராக்டிஸ் பண்ணாத வந்து போட்டிங்க அப்படின்னாக்கா ஒரு நாலு நாள் நீங்கள் ப்ராஃபிட் பண்ணாலும் ஒரு பத்து நாள் கழித்து நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா மொத்த கேபிட்டலையும் லாஸ் பண்ணிவிட்டு நிற்பீங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து கேர்ஃபுல்லாக வந்து இந்த trading அப்படிங்கிறதுல நீங்கள் பண்ணணும், optionbuying பொறுத்த வரைக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸோ கேபிட்டல் பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லிட்டோம். இதெல்லாம் நீங்கள் பண்ணினதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணுன்னா இன்றைக்கி நீங்கள் ட்ரேட் பண்ண போகிறீங்களா, ஸோ அதுக்கு வந்து ஒரு ட்ரேட் பிளான் அப்படிங்கிறது உங்கள்கிட்ட இருக்கணும். இதெல்லாம் பற்றி நம்ம இன்னும் வந்து நிறைய வீடியோஸ் வந்து பண்ணுவோம். ஸோ இது வந்து ரொம்ப ஒரு பேசிக்காக ஒரு பிகினருக்கானது. ட்ரேட் பிளான் அப்படிங்கிறது என்னென்னா, இப்போ வந்து நீங்கள் வந்து இன்றைக்கி ட்ரேட் எடுக்க போகிறோம் அப்படின்னா ஸோ அதை பற்றின ஒரு ஐடியா இருக்கணும் உங்களுக்கு. அதாவது வந்து இன்றைக்கி வந்து நான் வந்து ஒரு லாட் பண்ண போகிறேன், இவ்வளோ கேபிட்டல் வச்சு பண்ண போகிறேன், nifty யில் மட்டும்தான் ட்ரேட் எடுப்பேன். ஸோ இந்த ஸ்ட்ராட்டஜி வந்துன்னா ஸோ அந்த ஸ்ட்ராட்டஜியை வச்சு மட்டும்தான் நான் வந்து ட்ரேட் எடுப்பேன்.
ஓகேங்களா? இவ்வளோ பாயிண்ட்ஸ் வந்து என்னுடைய டார்கெட், இவ்வளோ பாயிண்ட்ஸ் வந்து எனக்கு எஸ்எல் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் பிளான் பண்ணிவிட்டு நீங்கள் மார்க்கெட்டுக்கு போனால் மட்டும்தான் ஸோ கரெக்டாக வந்து என்ன பண்ணுவீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளியர் ஐடியா இருக்கும். எதுவுமே தெரியாமல் பிளைண்டாக வந்து எந்த ஒரு ஐடியாவும் இல்லாமல் போனீங்கன்னா மார்க்கெட்டை பார்த்த உடனே மார்க்கெட் வந்து நமக்கு இந்த டைரெக்ஷனில் இப்படி மூவ் ஆகி மேலே போக போகுது அப்படின்னு நீங்களாக ஒரு இது பண்ணிவிட்டு என்ன பண்ணிடுவீங்கன்னா, ஒரு லாட்டுக்கு பதிலாக நம்ம நாலு லாட்டு போட்டோன்னா நிறையா ப்ராஃபிட்ஸ் பண்ணிடலாம் அப்படின்னு நினைப்பீங்க. ஏதாவது ஒரு லாஸ் வந்துச்சுன்னா ஓவர் ட்ரேட்ஸ் பண்ணிடுவீங்க. அதனால என்ன பண்ணணும்னா ட்ரேட் பிளானுங்கிறது எனக்கு ரிஸ்க் வந்ததுன்னா இப்போ நான் இவ்வளோ தான் ரிஸ்க் எடுப்பேன் அப்படிங்கிறலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு போனால் தான் சரி, நம்மளுடைய லிமிட் இவ்வளோ தான், இதை தான் நம்ம வந்து பண்ணியிருக்கோங்கிறலாம் தெரியும். ஸோ இந்த மாதிரியான ஒரு டீட்டெயிலாம் இன்க்ளூட் ஆனது தான் ட்ரேட் பிளானுங்கிறது. ஸோ இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணுறது ஈஸி தான். ஸோ அதை கரெக்டாக ஃபாலோவும் பண்ணணும் ட்ரேட் பண்ணும் பொழுது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ட்ரேட் எடுக்கிறீங்க அப்படின்னா மார்க்கெட்டில் என்ன பண்ணணும்னா ஒரு குட் ஆப்பர்ச்சுனிட்டி வர்ற வரைக்கும் மார்க்கெட்டில் வந்து வெயிட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்பவே முக்கியம். ஏன் அப்படின்னா ஸோ வந்து இன்றைக்கி என்ன பண்ணுவீங்கன்னா மார்க்கெட் வந்து மேலே போக போகுது, இங்கே வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. ஸோ இந்த ரெசிஸ்டன்ஸில் பிரேக் பண்ணும் பொழுது நான் என்ன பண்ணுவேன்னா மார்க்கெட் இப்படியே போயிட்டு ரெசிஸ்டன்ஸை பிரேக் பண்ணும்பொழுது நான் என்ட்ரி எடுப்பேன் அப்படின்னு ஒரு நீங்கள் ஒரு பிளான் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா ஸோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டி நடக்குதா, உங்கள் ஸ்ட்ராட்டஜி வந்து இன்றைக்கி ஃபார்ம் ஆகுதா, உங்கள் ஸ்ட்ராட்டஜி படி தான் நீங்கள் ட்ரேட் எடுக்கணும். இது பிரேக் அவுட் நடந்தால் தான் நமக்கு என்ட்ரி, அதுதான் என் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னா ஸோ அந்த என்ட்ரிக்காக நீங்கள் வெயிட் பண்ணி என்ட்ரி எடுக்கணும். நீங்கள் என்ன பண்ணக்கூடாதுன்னா இந்த இடத்துலையே நான் என்ட்ரி பண்ணிட்டேன், ஸோ இது பிரேக் பண்ணுதான்னு நான் வெயிட் பண்ணுவேன் அப்படின்னு என்ன பண்ணக்கூடாதுன்னா வெயிட் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? ஸோ அப்போ என்ட்ரியை எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து வெயிட் பண்ணக்கூடாது. பட் நம்ம வெயிட் பண்ணி என்ன பண்ணணும் அப்படின்னா அப்புறம்தான் வந்து என்ட்ரியை மேக் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ வெயிட் பண்ணி உங்களுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, அதாவது உங்கள் ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறது ஃபார்ம் ஆனோடனே நீங்கள் என்ட்ரி பண்ணிவிட்டு ஸோ உங்களுக்கான ஒரு டார்கெட்டை வந்து மார்க்கெட் கொடுத்தோடனே நீங்கள் என்ன பண்ணணும்னா எக்ஸிட் ஆகணும். இப்போதைக்கு இது வந்து ஒரு சிம்பிளான ஒரு வீடியோ தான். ஸோ இது தொடர்ந்து இதில் இன்னும் நிறைய பாயிண்ட்ஸ் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ஆப்ஷன் பையராக இருக்கிறதுக்கு இன்னும் என்ன மாதிரியான பாயிண்ட்ஸ்லாம் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.